இன்னைக்கு நம்ம பார்க்க போறிய கதை வாரமலர் இதழ்ல வெளியான விபத்து. ஆசிரியர் ஸ்ரீ மல்லிகா குரு. ரூபாய் இரண்டாயிரத்தி ஐநூறு சன்மானம் பெற்ற இந்த கதை இன்ட்ரெஸ்டா இருக்கும், தொடர்ந்து கேளுங்க. மழை காரணமாக இருட்டு. பாலத்தின் மீது மோதி பஸ் நின்று விட்டது. பஸ் புழுக்கத்தை விட்டு வெளியே வந்தேன். தூறலும் மண் வாசனையுடனான காற்று இதமாய் இருந்தது. சூடான டீக்காக மனம் அடித்துக் கொண்டது. அருகே டீ கடை ஏதும் இல்லை. மீசை அரும்பிய சிறுவன் ஒருவன் பெட்ரோமாஸ் லைட்டுடன் வந்து
பஸ் நின்றுடுச்சானே
என்றான். உனக்கு இந்த ஊரா தம்பி?
ஆமாண்ணே, டீ குடிக்கிறீங்களா?
கொண்டு வாடா. அரை மணியில் இஞ்சி மனம் முன்வர கே நிறைய டீ பின் வந்தது. பஸ் கிளம்ப ரெண்டு மணி நேரம் ஆகும் என்றார் கண்டக்டர். இப்போவே ஏழு மணி ஆகுது, ஒன்பது மணிக்கு தான் வண்டி கிளம்பும். இனிமேட்டு டிஃபன் எதுவும் கிடைக்காது. ஏ தம்பி, தோசை இட்லி ஏதாவது கிடைக்குமா? பக்கத்து சீட்டு லுங்கி ஆசாமி கேட்டார்.
உப்புமா போதுமா சார்? அரை மணி நேரத்துல கொண்டு வரேன்.
சற்று தூரத்தில் சிறிய குடிசையில் விளக்கு எரிந்து கொண்டிருந்தது. ஹோட்டல் வச்சிருக்கீங்களா தம்பி?
இல்லனே, சின்னதா மெஸ்ஸு. அக்கா சமைக்கும், நானும் தம்பியும் பரிமாறுவோம்.
மெலிந்த சிறுவன் ஒருவன் அருகில் டம்ளருடன் நின்றிருந்தான். டீ என்ன விலை தம்பி?
ஏழு ரூபானே.
பஸ்ஸில் இருந்த நாற்பத்தி மூணு பேரும் டீ சாப்பிட்டு விட்டு டிஃபனுக்காக காத்திருந்தோம். பயணியர் சிலர் உதவியுடன் பின்னுக்கு தள்ளுங்க, உம் எல்லாரும் சேர்ந்து இழுங்க என டிரைவரும் கண்டக்டரும் சேற்றில் சிக்கியிருந்த பஸ்ஸை நகர்த்தி கொண்டிருந்தனர். வெளிச்சம் தெரிந்த வீட்டருகே காலார நடந்தேன். பத்துக்கு பத்து ஒன்றரை அடி குடிசை. சுவர் மையத்தில் மாலையுடன் முருக விநாயகர் புகைப்படம். செங்கல் அடுப்பு. தேங்காய் திருகிக் கொண்டிருந்தான் சிறுவன். வானலில் பளபளத்த உப்புமாவின் வாசனை காற்றில் மிதந்தது. இலைகளை அடுக்கி வைத்துக் கொண்டிருந்தார் ஒரு கிழவர். தூக்கி முடிந்த கூந்தல், இழுத்து செருகப்பட்ட புடவை, வியர்வை வழிந்த நெற்றி. கிழவரின் பேத்தி போல. உப்புமாவை பெரிய தூக்கில் மாற்றிக் கொண்டிருந்தவருக்கு இருபதிலிருந்து இருபத்தி ரெண்டு வயது இருக்கலாம். கலையான அவள் முகத்தில் அசாதாரண தீவிரமும் உறுதியும் கோட்டையை பிடிக்கப் போகும் தளபதி போல. உப்புமா வாசனை பசியை கிளற நா ஊறியது. மாமா, நீங்களும் ராமுவோட போய் உப்புமா கொடுத்துட்டு வரீங்களா? சரிம்மா. இலை சட்னி தூக்குடன் கிழவர் கிளம்ப என்னிடம் பேசிய சிறுவன் உப்புமா வாளியுடன் பின்தொடர்ந்தான். குட்டி பையன் தோளில் தண்ணீர் குடம். என்கிட்ட கொடுங்க தாத்தா, நான் பஸ்ல வந்தவன் தான். சட்னி தூக்கை அவரிடமிருந்து பிடுங்கிக் கொண்டேன்.
எல்லோருக்கும் சுட சுட உப்புமாவும் சட்னியும் அவரவர் இடம் தேடி வந்தது. பேஷ் பேஷ், மலைக்கு அருமையா இருக்கு. மலையால இன்னைக்கு கடை இல்லையா? நான் இந்த பக்கம் அடிக்கடி வந்திருக்கேனே, உங்க கடையை பார்த்ததே இல்ல. தம்பி, இன்னொரு கரண்டி உப்புமா கிடைக்குமா? தம்பி, எனக்கு தண்ணி வேணும்பா. எனக்கு சட்னிங்க என ஆள் ஆளுக்கு கேட்டனர். இலையுடன் கிழவர் அருகே நின்றிருந்தேன். உங்களுக்கு இந்த ஊரா தாத்தா? ஆமோதிப்பாக தலையசைந்தது. அக்கம் பக்கம் வீடு இல்லையா? கொஞ்சம் தள்ளி இருக்கு என்றார் கிழவர். ஒரு பெரிய கவரில் சாப்பிட்ட இலைகளை சின்ன பையன் சேகரிக்க பெரியவன் சிந்தியிருந்த உப்புமாவையும் சட்னியையும் ஒரு துணியால் சுத்தம் செய்தான். கண்டக்டருக்கு வயிறும் மனமும் நிறைந்தது. அவர்கள் பேச்சில் பணிவும் செயல்களில் ஒழுக்கமும் முழுமையாக இருந்தன. சீக்கிரம் சாப்பிடுங்க, பஸ் கிளம்ப போகுது. டிரைவர் கை கழுவிட்டாரு. இன்னொரு டீ கிடைக்குமா தம்பி?
இதோ வந்துட்டு இருக்குனே.
டீ கேனை தரையில் வைத்து வைத்து கொண்டு வந்தான் குட்டி பையன். ஓரமாக அமர்ந்திருந்தார் கிழவர். டிஃபன் ரொம்ப நல்லா இருந்தது தாத்தா. நல்லா இருந்தா நாலு பேருக்கு சொல்லுங்க. பாத்திரங்களை அடுக்கிக் கொண்டிருந்தார் கிழவர்.
அண்ணே, நீங்க பஸ்ல ஏறலையா?
என்றான் சிறுவன். முக்கிய வேலை ஒண்ணும் இல்ல, இன்னைக்கு இந்த ஊர்ல தங்கிட்டு நாளைக்கு காலையில டீ குடிச்சிட்டு கிளம்பலான்னு இருக்கேன். குளிர்காற்று இதமாய் வீசியது. கண்களை மூடி அருகில் இருந்த கோவில் நடையில் படுத்தேன். மறந்திருந்த கவலைகள் கண் விழித்தன. குபேரன் பைனான்சில் பத்தாயிரம் ரூபாய் போட இருபதாயிரம் ரூபாய் கிடைத்தது. நம்பி செய்த முதலீடு இரட்டிப்பானது. மளிகை கடையில் உழைப்பது வேப்பங்காயாக கசந்தது. வீட்டையும் கடையையும் பைனான்சில் அடமானம் வைத்து பத்து லட்சத்தை கொடுத்து மூன்றே நாளில் நிறுவனம் மாயமானது. புகார் தரச் சொல்லி போலீசார் விசாரித்தனர். பைனான்சில் முதலீடு செய்த பத்து லட்சம் ரூபாயும் போய் இரண்டு ஆண்டுகள் ஆகிவிட்டது. பத்து ஆண்டுகள் உழைப்பின் பயனை இழந்து நடு தெருவில் நின்றபோது தவறு புரிந்தது. சுடலை, மாடன், கோபி, குருசன்னன் என நண்பர்கள் வரிசையாக தற்கொலை செய்து கொண்டு பயம் காட்டினர். செலவு கழுத்தை நெரித்தது. வாழ்க்கையில் சண்டை சச்சரவுதான். பிள்ளைகள் பசியில் தவிக்க வாழ்ந்தது போதும் என தோன்றியது. யாருடனும் பேச பிடிக்காமல் எங்கேயாவது போய் கடலில் ரயிலில் குதித்து விடலாம் என திட்டமிட்டு கோவிலுக்கு போய் வருவதாய் கூறி பஸ்ஸில் ஏறிய நிகழ்வுகள் கண்முன் காட்சியாய் விரிந்தது. காலை ஏதோ உரச பாய் தலையானையுடன் நின்றிருந்தார் கிழவர். உங்களுக்கு இங்கதான் படுக்கையா தாத்தா?
ஆமா, கொஞ்சம் தள்ளி படுங்க, ரெண்டு பேருக்கு இது போதும் என பாயை விரித்தார். தாத்தா, ரெண்டு மூணு வருஷம் இருக்கும். இந்த இடத்துல ஒரு சின்ன சாலையோர கடை மணின்னு ஒருத்தர் நடத்திட்டு இருந்தாரு. இந்த வழியா போகும்போது அந்த கடையில சாப்பிடுவேன். ரொம்ப நல்லா இருக்கும். உங்க கடைய இன்னைக்குதான் பாக்குறேன் என்றேன். எந்த ஊரு தம்பி நீங்க? அடிக்கலாம் மங்கலம் பக்கத்துலதான். உப்புமா நல்லா இருந்தது. பெருசா கடை வச்சா நல்லா ஓடும் தாத்தா. பார்க்கலாம் தம்பி. உப்புமா செஞ்ச பொண்ணு உங்க பேத்தியா? பார்த்தீங்களா? காலார நடந்தபோது பார்த்தேன். என் மருமவ தான். நீங்க சொன்னீங்களே மணி, அவரு சம்சாரம். இப்ப அவரு மாலை போட்டு போட்டோ சுகத்துல மாட்டிருந்ததை பாக்கலையா தம்பி? போயிட்டாரா? ம், விபத்து இங்கேயே தான். யாரோ லாரிக்காரன் அடிச்சு போட்டுட்டு போயிட்டான். ஐயோ, அப்புறம்? மருமகளுக்கு புருஷனோட சேர்ந்து சமைச்சு பழக்கம் இருக்கு. அப்ப கடையில ஆளுங்க இருப்பாங்க. அவ சமைப்பா, அவங்க உதவி செய்வாங்க. கடையும் நல்லா போச்சு. அவன் போயிடுவான்னு யாருமே நினைச்சு பார்க்கல. அழுது முடிஞ்சு என்ன செய்யலான்னு யோசனை செஞ்சோம். போறவங்க போயிட்டாலும் இருக்கிறவங்க சாப்பிடணும் இல்லையா? கூடவே செத்துற முடியாதே. அவன் வச்சுட்டு போன கடைய தொடர்ந்து நடத்தலான்னு முடிவு செஞ்சோம். கை பொண்ணு சிறுசு வேற, அத கல்லாவுல உட்கார வைக்க முடியுமா? படிச்சுட்டு இருந்த தம்பிங்களை உதவிக்கு வச்சுக்கிட்டா. அக்கா சமைப்பா, தம்பிங்க மீதி வேலையெல்லாம் பார்த்துக்கணும்னு திட்டம் போட்டோம். இங்க வந்தா எங்க கடையை வேற யாரோ நடத்திட்டு இருந்தாங்க. எங்க கிட்ட வேலை செஞ்சவங்க அங்க வேலை செஞ்சுட்டு இருந்தாங்க. மணி போனவுடன் கடையை மூடிடுவோன்னு நினைச்சிருக்காங்க. நாங்க போய் நின்னதும், உங்க மவன் காசு வாங்கியிருக்கான், பதிலுக்கு கடையை எடுத்துக்கிட்டோம், கணக்கு சரியாயிடுச்சு அப்படின்னு சொன்னாங்க. அவங்களுக்கு அரசியல் செல்வாக்கு வேற என்றார் கிழவர். அப்புறம் நாங்க வெளியேறிட்டோம். ரெண்டாயிரம் ரூபாய் கொடுத்தாங்க. அதுல இட்லி பானை கடாயின்னு முக்கியமான பாத்திரம் வாங்கணும். அக்காவும் தம்பியும் விடிய காலையில இருந்து நடுராத்திரி வரை உழைப்பாங்க. கடை ஓடுது. ரொம்ப தைரியமான முடிவு செஞ்சிருக்கீங்க. மூடின கதவுங்களை பார்த்து விசனப்படுவதுதான் மனுஷ இயல்பு. ஆனா இன்னொரு வாசல் திறந்திருப்பத நாம சுய பச்சாதாபத்துல பாக்குறது இல்ல. கை சுத்தமா நிறைவா வர்றவங்க மனசு நோகாம வயிற்றை நிரப்பி அனுப்பணும். நம் உழைப்பிற்கு லாபம் வச்சு விற்கணும். நேர்மை, உழைப்பு, திறமைய வச்சு முன்னேறணும்னு முயற்சி செய்கிறோம். பாப்போம்.
இப்ப பசங்க சமைக்கவும் கத்துக்கிட்டாங்க. இந்த வருஷம் பள்ளிக்கூடத்துல சத்துணவு செஞ்சு தர சொல்லி வாய்ப்பு வந்திருக்கு. கோவில்ல பிரசாதம் செய்து கொடுக்க ஒப்பந்தம் போட்டிருக்கோம். கேஸ் சிலிண்டர் அடுத்த மாசம் வந்துரும். மிக்சி கிரைண்டர்னு ஒவ்வொன்னா வாங்கிட்டு இருக்கோம். உழைப்பு தான் உயிர் நாடி. அதுல நம்பிக்கை வச்சா எந்த கஷ்டத்தையும் சமாளிக்கலாம் என்றார். பேச வாயிழந்து நின்றேன். அந்த சின்ன பெண்ணிற்கு இருபது வயது இருக்குமா? படித்தவள் போல தெரியவில்லை. பெரியவனுக்கு பதினைந்து வயது இருந்தாலே அதிகம். தம்பியாம். இருபது வயதில் புருஷன் மரணம். இரு தம்பிகளும் கிழவருமே ஆதரவு. யாரிடமும் பணம் இல்லை. ஆனால் நெஞ்சில் உரமும் நேர்மை திறனும் மாளாத உழைப்பும் துணிவும் துடிப்பும் இருக்கு. ஏன் இவை எதுவுமே என்னிடம் இல்லை? என்னை நம்பி வந்த பெண்ணையும் பெற்ற பிள்ளைகளையும் நிராதரவாக விட்டுவிட்டு நான் மட்டும் தப்பிக்க ஏன் யோசித்தேன்? சுயநலமா? இல்லை கோழைத்தனமா? ஒரு சின்ன பெண்ணால் முடிந்தது என்னால் முடியாதா? கிழவர் சொன்னாரே, வாழ்க்கை இன்னொரு வாசலை திறந்து வைக்கும் என்று. அது இதுதானா? எத்தனை பெரிய தவறை செய்ய இருந்தேன். மூடிய கண்ணோரம் நீர் கசிந்தது. ஊருக்கு திரும்ப முடிவெடுத்தேன். காலையில் கோவில் குளத்தில் முகம் கழுவி நிமிர்ந்தேன். டீயுடன் நின்றிருந்தான் சின்ன பையன். பஸ் நிறுத்தம் எங்க தம்பி?
பக்கத்துல தானே, பஸ் இங்கதான் நிக்கும், ஏறிக்கோங்க.
பஸ் நிறுத்தம் வரை வந்து வழிகாட்டி சென்றான் சிறுவன். This video is sponsored by BuyMote e-online shopping app. BuyMote ஆப்பில் உங்கள் வீட்டுக்கு தேவையான கிராசரி ப்ராடக்ட்ஸ் எல்லாத்தையும் ஆன்லைனில் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இங்கே மற்ற வெப்சைட்டை கம்பேர் பண்ணுறப்போ மினிமம் ஒன் ருபீஸ்லேருந்து மேக்ஸிமம் தேர்ட்டி ருபீஸ் கம்மியாகவே கிடைக்குது. நீங்கள் ஆர்டர் பண்ணதுலேருந்து டென் டேஸ்க்குள்ளே உங்களுடைய ப்ராடக்ட் உங்கள் வீடு தேடி வரும். ஒன்ஸ் செக் பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா கண்டிப்பாக ஆர்டர் பண்ணுங்கள். லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது.